இந்த ஆம்பளைங்க தான் 58 வயசுல ரிட்டையர் ஆறாங்க. ஆனா இந்த பொம்பளைங்க இருக்காங்களே, அவங்க சாகர அன்னைக்கு வரைக்கும் சமயக்கட்டுல இருந்து ரிட்டையரே ஆறது கிடையாது. பொங்கல் கிடையாது, தீபாவளி கிடையாது, வருஷப்பிறப்பு கிடையாது, கிறிஸ்துமஸ் கிடையாது. இந்த சமயக்கட்டுல எதையோ போட்டு கிண்டி கிண்டி வதக்கி.
ஒரு கரண்டி மாவுல தான் இட்லி ஊத்துறோம், ஒரு கரண்டி மாவுல தான் தோசை ஊத்துறோம். இட்லி இருக்குல்ல இட்லி, அதெல்லாம் ஆண்கள் மாதிரி குறுகிய வட்டத்துல உள்ளது. தோசை இருக்குல்ல தோசை, அது பெண்கள் மாதிரி பரந்த மனப்பான்மை உள்ள.
சொல்லுமா.
காய்ச்சல் பரவாயில்லையாப்பா?
ஆ, இப்போ கொஞ்சம் பரவாயில்லம்மா.
தலைவலி இப்ப எப்படி இருக்கு?
அது இங்கே தான் இருக்கு.
என்னது?
இல்லை, சத்யா எங்கன்னு கேட்டாங்க.
ஓ.
குடும்பமா உட்கார்ந்து அம்மாவும் அந்த இடத்துல உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு உணவு தோசை இல்ல சார். இல்ல எல்லாருக்கும் நான் முருவலா தான் தோசை சுட்டு கொடுப்பேன். ஆனா அந்த கடைசி தோசையை மட்டும் ரெண்டு கரண்டி ஊத்தி எப்படா உட்கார்ந்து சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் எனக்கு வந்துரும்.
அது உண்மைதான் சார்.
எங்க ஓனரே, உன் பொண்டாட்டிய காணோம்?
அவளை பத்தி உனக்கு தெரியாதா? கோவம் வந்தா உடனே அம்மா விட்டு போயிடுவா.
அப்ப நீ என்ன பண்ணுவ?
ஆ, அவளுக்கு கோவம் வர்ற மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
பரவாயில்ல ஓனரே, நீ கொடுத்து வச்சவன். அவன் கொடுத்து வச்சவன் தான். நைட்டு உன் கொழுப்ப குறைச்சு போட வாடா. ஓனரே, ஒரு முட்டையை காக்காத்திட்டு போச்சியா?
என்னடி சொல்ற? பாதுகாப்புக்கு தான் ரெண்டு நாய் இருக்குல்ல.
அது எதை பாதுகாக்குன்னு நீயே பாடுறா. சோத்து மூட்டையெல்லாம் எதுக்கா? எங்க முட்டை?
ஒரு அம்மா சொல்லியிருக்கு, என்னங்க நம்ம பையனுக்கு 8 தோசை சுட்டு போட்டிருக்கேன், 6 தோசை தான் சின்ன அப்படிங்கிறான், என்ன நினைச்சிட்டு இருக்கான் அப்படின்னு. அதுக்கு அவரு சொல்லியிருக்காரு, புருஷங்காரன், நான் தான் உன்கிட்ட சொன்னேனடி, நம்ம பையனுக்கு சுட்டு போட்டாலும் கணக்கு வராது.
என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், சாரி மாமா, எனக்கு நான் சாம்பார்ல புளி குறைச்சி ஊத்த மறந்துட்டேன் அப்படின்னு. என் வீட்டுக்காரர் என்ன சொன்னார் தெரியுமாங்க? பரவாயில்ல பாரதி, நீ சமைக்க போறேன்னு தெரிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா என் வயித்துல புளிய கரைச்சிருச்சிட்டி அப்படிங்கிறாருங்க.